மேஷம்வணிக நடவடிக்கைகளில் வெற்றி பெற கடின உழைப்பு தேவை. அலுவலகத்தில் பணியாளர்களின் ஒத்துழைப்பு இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் விரும்பிய பொறுப்பு கிடைப்பதன் மூலம் மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவார்கள். பரிகாரம் விநாயக பெருமானை வழிபடவும். ரிஷபம் வியாபாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பண வரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். இதனால் பொருளாதார நிலை சீராகும். முதலீடு செய்வதற்கு நேரம் சாதகமாக இல்லை. எனவே புதிய முதலீடு செய்வதை தவிர்க்கவும். வேலை செய்பவர்களுக்கு இன்றைய நாள் மிகவும் சவாலான நாளாக இருக்கும். பரிகாரம் ஹனுமான் கோவிலில் பஜ்ரங் பான் சொல்லுங்கள். மிதுனம்இன்று வணிக நடவடிக்கைகளில் அதிக கவனம் செலுத்த வேண்டிய அவசியம் உள்ளது. புதிய செயல்களில் கவனம் செலுத்த வேண்டி வரும். அதிகாரிகளுடன் சரியான ஒருங்கிணைப்பு அவசியம். நீங்கள் சில முக்கியமான பணிகளை இன்று முடிக்க போராடுவீர்கள். பரிகாரம் சூரிய பகவானை வழிபடவும். கடகம்அலுவலகத்தில் ஊழியர்களின் செயல்பாடுகளை புறக்கணிக்காதீர்கள். இல்லையெனில் உங்கள் வணிக நடைமுறைகளில் ஏதேனும் தகவல் கசிவு ஏற்படலாம். அரசாங்க சேவையில் ஈடுபடும் போது கவனமாக இருக்கவும். அவதூறு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. பொருளாதார நிலை சீராக இருக்கும். பரிகாரம் விநாயக பெருமானுக்கு வெண்பூசணி அர்ச்சனை செய்யவும். சிம்மம் இன்று தற்போதைய வணிகத்தில் மட்டுமே கவனம் செலுத்துங்கள். விரிவாக்க முயற்சிகளில் தலையிட வேண்டாம். புதிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவது தொடர்பான விவாதம் நடைபெறும். உங்கள் கோப்புகள் மற்றும் ஆவணங்களை அலுவலகத்தில் பாதுகாப்பாக வைத்திருங்கள். இல்லையென்றால் பிரச்சனையில் சிக்கிக்கொள்ள நேரிடும். பரிகாரம் மாட்டுக்கு பசுந்தீவனம் கொடுங்கள். கன்னி சொத்து வாங்குதல் மற்றும் விற்பது தொடர்பான வேலைகளில் ஆவணங்களை முழுமையாக ஆய்வு செய்யுங்கள். நெட்வொர்க்கிங் மற்றும் விற்பனை தொடர்பான வணிகத்தில் நல்ல வாய்ப்புகள் இருக்கும். அலுவலகத்தில் வரவு செலவு கணக்குகளிலும் வெளிப்படைத்தன்மையை பராமரிக்கவும். பரிகாரம் புதன் கிரகம் தொடர்பான விஷயங்களை தானம் செய்யுங்கள். துலாம் வியாபாரத்தில் அனைத்து வேலைகளும் சுமூகமாக முடிவடையும். எல்லா முடிவுகளையும் நீங்களே எடுங்கள். அலுவலகத்தில் பணியாளர்கள் தொடர்பான பிரச்சனை இன்று தீரும். நிதி பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும். எனினும் குடும்பத்தினர் ஆதரவு உண்டு. பரிகாரம் எறும்புகளுக்கு மாவு போடவும். விருச்சிகம் இன்று வியாபாரத்தில் ரிஸ்க் எடுக்க வேண்டாம். யாரையும் நம்பி வேலைகளை ஒப்படைக்க வேண்டாம். அலுவலகம் தொடர்பான பணிகளில் கவனம் தேவை. பொருளாதார நிலை சீராகி இருக்கும். தொழிலில் முன்னேற்றம் உண்டு. பரிகாரம் விலங்குகளுக்கு சேவை செய்யுங்கள். தனுசு மின்சாதன பொருட்கள் தொடர்பான வியாபாரத்தில் நஷ்டம் உருவாகும். கவனமாக இருக்கவும். கூட்டுத் தொழிலில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். சிறு சிறு தவறான புரிதல்கள் உறவில் விரிசலை உண்டாக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை ஏற்படும். இதனால் சோர்வாக உணர்வீர்கள். பரிகாரம் அன்னை சரஸ்வதியை வழிபடவும். மகரம் வியாபாரத்தில் அதிக உழைப்பு இருக்கும். ஏதேனும் சிக்கல் ஏற்பட்டால் உங்கள் கொள்கைகளுடன் சில சமரசம் செய்ய வேண்டியிருக்கும். உத்தியோகத்தில் கூடுதல் பணிச்சுமை உங்களுக்கு வரலாம். எனினும் விரைவாக பணியாற்றி முடிப்பீர்கள். பரிகாரம் சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்து வழிபடவும். கும்பமெந்தவொரு வணிக முடிவையும் கவனமாக எடுக்க வேண்டும். வீட்டில் உள்ள மூத்தவரின் அறிவுரைகளையும் வழிகாட்டுதலையும் பின்பற்றுங்கள். இன்று பங்கு சந்த போன்ற நடவடிக்கைகளில் பணத்தை முதலீடு செய்வது நல்லதல்ல. உத்தியோகத்தில் சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பரிகாரம் பைரவர் கோவிலில் கொடி காணிக்கை செலுத்தவும். மீனமின்று சூழ்நிலைகள் சற்று சாதகமாக இருப்பதால் வியாபாரம் தொடர்பான நடவடிக்கைகளில் மிகவும் புத்திசாலித்தனமாகவும் கவனமாகவும் முடிவுகளை எடுங்கள். அரசு பணிகளிலும் இடையூறு ஏற்படலாம். உத்தியோகம் தொடர்பான முக்கியமான பயணங்கள் ரத்து செய்யப்படுவதால் சில ஏமாற்றங்கள் இருக்கும். பரிகாரம் ஸ்ரீ சூக்தம் பாராயணம் செய்யவும்.